வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வாழ்க்கைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமானது இல்லை. எல்லாமே அப்படியே ஜாலியா போயிடலான்னா இல்லை, நடக்காது. எல்லாம் நடக்கும். கருத்து வேறுபாடுகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், மகிழ்ச்சி கூட இருக்கும், துயரம் வரும், துன்பம் வரும், எல்லாம் கலந்தது தானுங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில தனசேகரன் ஒரு பையன், பாவம், பிளஸ் டூ பரீட்சை எழுதிட்டு கடைசி நாள் பரீட்சை விட்டு ஹாலை விட்டு வெளியே வரான். அவனுக்கு ஒரு அக்கா, ஒரு அம்மா. அவங்க அப்பாவுக்கு ரெண்டு தாரம். முதல் தாரத்துக்கு பையன் சேகரன்னு பேரு, ஒரே பையன் தான். அந்த பையனுக்கு படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான். ஏன்னா அவங்க அம்மா இல்லை. ஆனா அதெல்லாம் அவன் நன்றியோடு இருப்பானா அப்படின்னா காலந்தானே பதில் சொல்லணும். எனக்கு ஹாலை விட்டு வெளியே வரேன், வந்த உடனே ஒரு பையன் ஓடி வந்து உங்க அப்பா இறந்துட்டார்ரா. எனக்கு ஒன்றும் புரியல. என்ன அவ்வளோ பாசம், அவ்வளோ அன்பு. அதாவது சோமு, தறிக்கார சோமுன்னு சொன்னா பட்டுத்தறி நெய்யறவர். சோமுன்னு தெரியாத ஆளே கிடையாது, அவ்வளோ பேருக்கு தெரியும். சொன்னா சொன்னபடி நடந்துக்குவாரு. நாணயஸ்தர். அவர் செஞ்ச ஒரே ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்துல ரெண்டு தாரங்கிறது சாதாரணம். பையன் கேட்டா, இப்போ அப்பான்னு சொல்ல முடியாது, பாடி எங்க இருக்குன்னு கேட்டான். அவன் வீட்டில் தான் இருக்கு, மண்ண வீட்டில் தான் இருக்கு. சரின்ட்டு அங்கிருந்து நேரம் அங்கே போறான். அவனுக்கு அவங்க அப்பா கொடுத்த வீட்டில் அவன் இருக்கான். அங்கே கொண்டு போய் அங்கே பாடி வச்சிருக்காங்க. இவன் போறான், கல்யாணராமன் பார்க்கறான். இவனால தாங்க முடியல, ஓன்னு அழறான். இவங்க அக்கா அழுது, இவங்க அம்மா அழறாங்க. எல்லாம் அழுது முடிச்சு ஒரு வழியா எல்லா கதையும் முடிச்சு கொல்லி சட்டி யார் எடுக்கிறதுன்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ ஊர் பெரியவங்க சொன்னாங்கப்பா, நீயும் அவர் புள்ளதான், நீயும் அவர் புள்ளதான், அதனால நீங்க ரெண்டு பேருமே கொல்லி சட்டி எடுங்க. சரி, கொல்லி சட்டி எடுத்தாச்சு, கொல்லி போட்டாச்சு. அப்போ அவன் கிளீனா வெளியே வந்து சொன்னா, இந்த வீடு என்னோட வீடு, இனிமேல் உங்களுக்கு இங்க வேலை கிடையாது. எங்க அப்பா இருந்த வரைக்கும் நீங்க இருந்தீங்க, என்ன படிக்க வச்சீங்க, என்ன கல்யாணம் பண்ண வச்சீங்க, நான் நன்றி மறக்க மாட்டேன். ஆனா நீங்க இருக்கக்கூடாது. அப்பாவோட நிலம் ஒண்ணு, ஒரு ஒரு ஏக்கரா நிலம் இருக்கு, ஊருக்கு ஒதுக்குற மாதிரி, அங்க நீங்க வீடு கட்டின்னு வாழுங்க, எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் கிடையாது அப்படின்னு சொன்ன. இந்த அன்னிக்காரி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு இருக்கு பாரு, அதனுடைய தூண்டுதல்ல இவன் பேசுறான். இவன் அப்படி பேசுற பையன் கிடையாது. அவ கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பண்றான். காலங்கள் உருண்டோடுது. ஒரு நாள் போய் அண் அண்ணா அப்படின்றான். அவன் என்னடா சொல்றா அப்படின்றான். இல்லை, அந்த வீட்டில், ஆ சொல்லு, அந்த வீட்டில் பங்கு வேணுமா? நான் பங்கெல்லாம் எனக்கு வேணாண்ணா. இல்லை, உனக்கு படிப்புக்கு ஃபீஸ் கட்டணுமா? இல்லைண்ணா, அதெல்லாம் இல்லைண்ணா, நீங்கள் அரசு துறையில் ஒரு நல்ல பதவியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இனிமேல் இந்த தறி தேவைப்படாது, அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டுமா? இந்த வீடே சனியந்தாண்டா, தறி தானே எடுத்துக்கடா அப்படின்னு. அதுக்குள்ள அன்னிக்காரி சொல்றா, அதெல்லாம் சும்மாலாம் கொடுக்க முடியாதுடா, ஆயிரம் ரூபா கொண்டு கொண்டு கொடுத்துட்டு வந்து எடுத்துக்கோ அப்படிங்கிறான். உடனே கொண்டு வந்து ஆயிரம் ரூபா கொண்டு வந்து கொடுத்து அந்த தறி எடுத்துட்டு போய் அந்த வீட்டில் இவங்க இவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த அந்த வீட்டில் போட்டுட்டு தறி நெய்ய ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமாக பழகி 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 பட்டு சேலை நெய்ய ஆரம்பிச்சான். அவன் சொல்ற அக்காக்காரி, ஏ எப்படா நீ இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டேடா, அது முடியுமாடா? முடியும்க்கா, நீ ஏன் கவலைப்படுற? அக்கா உழைக்கிறதுக்கு உண்டான தெம்பு என்கிட்ட இருக்கு, நான் ஒன்றும் சோம்பேறி கிடையாது. எனக்கு இப்ப கல்யாணம் கல்யாணம் காட்சிகள் எதுவும் வேண்டாம், உன் கல்யாணம் முடியணும், உன் கல்யாணத்தை நான் சிறப்பாக பண்ணோம்க்கா, அப்பாவோட ஆசை அதுதான். டேய் நான் இல்லைன்னா கூட அம்மாவையும் அக்காவையும் விட்டுறாதுறான்னு சொல்லியிருக்காருக்கா, நான் கட்டாயம் செய்வேன்னு சொல்லி இவனுடைய உழைப்பு இப்ப நடுவில் படிக்கிறான். படிப்பு கூட தறி வேலை, படிப்பு கூட தறி வேலை, இப்படியே உழைச்சி நிறைய ஜவுளி வியாபாரிகள் பழக்கம், அவங்க அப்பாவோட பழக்கங்கள் இருந்ததுனால இவன் மேல ஒரு மரியாதை. இவன்கிட்ட நிறைய வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவனுக்கு ராத்திரி பகல்னு தெரியாம சமயத்துல தறியிலேயே தூங்கிடுவான்.
குழந்தை அப்படி கஷ்டப்பட்டா அவங்க அம்மா மட்டும் அழும், என்ன ராஜாடி, ஏண்டா உனக்கு என் வயிற்றுல வந்து பிறந்த, உனக்கு போய் இவ்வளவு துன்பமாடா, நீ வந்து சந்தோஷமா காலேஜுக்கு போக வேண்டிய வயசுல அறக்க புறக்க ஓடுற, வந்த உடனே தறியில உட்காந்துக்கிற, ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தறிடுற, எப்ப தூங்குறேன்னே தெரியலடா செல்லன். அப்புறம் அக்காவுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பட்டு ஜவுளி வியாபாரம் பண்றதுலயே அவரு வந்து ஒரு குமாஸ்தாவா இருக்காரு. அவர்கிட்ட உட்காந்து பேசி அக்காவை பத்தி பேசி ரெண்டு பேரையும் பார்க்க வச்சு என்னால முடிஞ்சது இவ்வளவுதான்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை பத்தியும் தெரியும், உங்க அப்பாவை பத்தியும் தெரியும், உன்னோட வியாபாரத்தை பத்தியும் எனக்கு தெரியும், உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு நல்ல ஜம்முன்னு கல்யாணம் பண்ணிட்டார். எந்த விதமான பெரிய வரதட்சணைலாம் வாங்காம ஏதோ ஒரு பத்து சவர நகை ஆஹ் இருந்தது அவங்க அம்மா போட்டாங்க. கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சுது. அவனும் அண்ணனும் அண் அண்ணி வரல, அண்ணன் மட்டும் கல்யாணத்துக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு அவன் குழந்தை அந்த பொ தங்கச்சி தானே வேணும் அவனுக்கு, அவன் கையில் ஒரு ஒரு நகை பெட்டி ஒன்று கொடுத்துட்டு ப்ரெசன்டேஷன் கிளம்பிட்டான். கிளம்பிட்ட பின்னாடி திரும்பவும் உழைக்க ஆரம்பிக்கிறான். உழைச்சி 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 அந்த ஸ்டேட்லேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு பிஏ முடிச்சு, இந்த பிஏ முடித்த பின்னாடி நான் அம்மா நான் ஒரு இன்ஜினியர் ஆயிட்டேன், இன்னைக்கு எனக்கு பட்டமளிப்பு விழா நடக்குது, நீ வந்து பாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் அந்த பட்டமளிப்பு விழாவை காட்டுறான். கண்கொள்ளா காட்சியை அவங்க அக்கா, அவங்க அக்கா வீட்டுக்காரு, அவங்க அம்மா எல்லாம் பார்க்குறாங்க. அண்ணனை கொஞ்சம் ஒரு சார்த்து சொல்லிட்டான், ஆனா வரல அண்ணன். ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சு சிறப்பாக இவன் இன்ஜினியராக முடிச்சுட்டு முடிச்சா அந்த இன்ஜினியரிங் படிக்கும்போது சுதான்னு ஒரு பொண்ணு அவனை விரும்பிச்சு. அந்த பொண்ணு பட்டு ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையினருக்கு வந்து அவர் விசாரிச்சார், பையன் எப்படி ஏதா என்னன்ட்டு விசாரிச்சா பையன் நல்ல பையன். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இந்த அம்மாவையும் காப்பாத்தினான், அக்காவையும் நல்லா வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். இவனும் கல்யாணம் பண்ணிட்டான், சுகபோகமா வாழ்றான். அன்னி பேச்சை கேட்டான் பாரு ஒருத்தன், அவன் அந்த வீட்டையும் விட்டான். அரசு வேலை மட்டும்தான் அவனுக்கு இருக்கு, மீதி எல்லாத்தையும் தொலைச்சிட்டான். ஏன்னா ஆடம்பரம், ஆடம்பரத்தினுடைய உச்சம் நடக்குமா? நிக்காதுங்களே. வாழ்க்கையில எவ்வளவு எளிமை, வாழ்க்கையில எவ்வளவு அடக்கம், வாழ்க்கையில எவ்வளவு உயரணுன்ற ஒரு குறிக்கோள் இருக்கோ அவன் ஜெயிக்கிறான், வெற்றியால் தான் வருவான். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.